பாட்டாளி மக்கள் கட்சியின் சின்னம் வரைந்த சுவர்கள் இடித்து நொறுக்கப்பட்ட சம்பவம் என்பது மிகப்பெரிய பரபரப்பை. பாட்டாளி மக்கள் கட்சியின் மாம்பழம் சின்னம் வரைந்த சுவர்களை இடித்து நொறுக்கப்பட்டிருப்பது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. என்ன நடந்தது, எதனால் நடந்தது என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க Vayalamoor karthi. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி பத்து தொகுதிகளில் களமிறங்குறாங்க. இந்த பத்து தொகுதிகளிலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளருக்கு மிகப்பெரிய அளவிற்கான வரவேற்பும் கிடைக்குது. இந்த தொகுதிகளில் அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பும் பிரகாசமாகவே இருந்துகிட்டு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர்கள் களமிறங்கி இருக்கக்கூடிய தொகுதிகளில் இரண்டு தொகுதிகள் குறிப்பா எல்லோராலும் கவனிக்கப்படுது. ஒன்று தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி, இன்னொன்று கடலூர் நாடாளுமன்ற தொகுதி. இந்த கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில தங்கர் பச்சான் அவர்கள் வேட்பாளராக களமிறங்கி இருக்கிறார். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில அன்னியார் சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வேட்பாளராக களமிறங்கி இருக்கிறாங்க. இந்த இரண்டு தொகுதியிலுமே பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல பாமக வெற்றி பெறும்னு கருதப்படுதுங்க. இந்த சூழ்நிலையில தான் கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆண்டார் முள்ளிப்பாலம் என்கின்ற கிராமத்துல தங்கர் பச்சான் அவர்களுக்கு ஆதரவாக நாயுடு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் தன்னுடைய வீட்டு சுவர்கள்ல மாம்பழம் சின்னத்தை வரைஞ்சி ஓட்டு கேட்டு இருக்கிறாங்க. தாங்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிறோம் என்பதையும் உணர்த்தி இருக்கிறாங்க. இதை பொறுத்து கொள்ள முடியாத ஒரு சில கும்பல் இந்த சுவர்களை அடித்து நொறுக்கி இருக்கிறாங்க. இந்த சம்பவம் என்பது கடலூர் மாவட்டத்தில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த தகவலை அறிந்தவுடன் சம்பவ இடத்திற்கு வந்த ஒன்றிய செயலாளர் பிரேம் அவர்களும் மாவட்ட செயலாளர் சண்முத்துகிருஷ்ணன் அவர்களும் நடந்ததை குறித்து அந்த ஊராரிடம் விசாரிச்சிருக்கிறாங்க. விசாரித்ததுல இந்த கிராமத்துல பெருமளவுல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவு பெருகி இருக்கு. ஆஹ் நாயுடு சமுதாயம் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், பட்டியல் சமுதாயம்னு அத்தனை பேரும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவாக களமிறங்கி இருக்கிறாங்க. இதை பொறுத்து கொள்ள முடியாத ஒரு சில பேர் நயவஞ்சகமாக இரவு நேரத்துல சம்மட்டியால கடுமையான ஆயுதங்களால இந்த சுவர்களை அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க என்று சொல்லியிருக்கிறாங்க. இதனால் அந்த வீட்டின் உரிமையாளர்களுக்கு ஏறத்தாழ ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் நஷ்டம் ஆகியிருக்கு. அவர்கள் அதையெல்லாம் குறித்து கவலைப்படாம நாங்கள் ஆசாசியா ஆஹ் வரைஞ்சி எங்கள் வீட்டில் வந்து வரைய சொல்லியிருந்த மாம்பழம் சின்னத்தை எங்களை நொறுக்கி இருக்கக்கூடிய சம்பவம் என்பது எங்களுக்கான மனதை நொறுக்கின சம்பவமாக நாங்கள் பார்க்கிறோம் என்று நாயுடு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் சொல்லியிருந்தாங்க. உடனடியாக மாவட்ட செயலாளர் சண்முத்துகிருஷ்ணன் அவர்கள் ஆஹ் வேண்டுகோளுக்கு இணங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர்களும் சேர்ந்து புதுச்சத்திரம் காவல் நிலையத்துல வழக்கு கொடுத்திருக்கிறாங்க. அந்த வழக்கின் பெயரில் வழக்கு பதிவு செய்து போலீசார் அவர்கள் அதை குறித்து விசாரிச்சுட்டும் வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன் கடலூர் மாவட்டத்தில் இப்படியான சம்பவங்கள் நடக்குது அப்படின்னு நம்ம விசாரிச்ச போது தான் தெரிஞ்சது, கடலூர் மாவட்டத்தில் களமிறங்கி இருக்கக்கூடிய தங்கர் பச்சான் அவர்களை ஒரு வேட்பாளராக பார்க்காம நம்மில் ஒருவராக, மக்களில் ஒருவராக அவர்கள் பார்க்கிறாங்க. தங்கர் பச்சான் அவர்களும் வீதிக்கு வீதி போய் உரிமையோட ஓட்டு கேட்கிறாரு. நீங்க எனக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா உங்களுக்கு இதையெல்லாம் செய்வேன்னு மக்கள் கோரிக்கை வைக்கிறதுக்கு முன்னாடியே இவரே அடுக்கிறாரு. அதற்கு காரணம் என்னன்னா, அந்த மண்ணை பற்றி இவர் அறிந்து வைத்திருக்கக்கூடிய விஷயங்கள் தான். இதனால பொதுவாக இருக்கக்கூடிய ஏன் திமுக அண்ணா திமுக காரங்களே கூட பாமகவுக்கு ஓட்டு போட தயாராகி இருக்கிறாங்க. களம் இப்படியாக மாறி இருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் இப்படியான யாரை சகிச்சு கொள்ள முடியாமல் இப்படியான வேலைகளில் ஈடுபடுறாங்கன்னு பொதுப்படையாகவே பாட்டாளி மக்கள் கட்சியினர் குறை சொல்றாங்க. இதை குறித்து பாமகவினரிடம் நாம கேட்டபோது, இந்த தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி வலுவான கட்சியா இருக்கு. இந்த குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தினுடைய அவர் வென்ற சட்டமன்ற தொகுதியாகவும் இருக்கு. இந்த இடத்துல வன்னியர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையா இருக்கு. வன்னியர்களுக்கு மட்டுமல்ல, இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையா இருக்கு. ஒரு சில நபர்கள் இரவு நேரங்கள்ல இப்படியான அட்டூழியங்களை செஞ்சுட்டு போயிடுறாங்க. சின்னம் வரைவதில் என்னங்க வந்துடுச்சு, சின்னம் எல்லாரும் வைக்க வரையதானே போறாங்க, அதுல ஏன் இப்படியான அந்த சின்னத்தை வரைஞ்சி வச்சிருக்கக்கூடிய செவுத்தை உடைச்சி இப்படி சேதப்படுத்துறதுல உங்களுக்கு என்ன கிடைச்சிட போகுது? உங்களுக்கு இஷ்டம் இருந்தா ஓட்டு போட போறீங்க, இஷ்டம் இல்லைன்னா வேற கட்சிக்கு ஓட்டு போட போறீங்க. இதனால யாருக்கு இங்க நஷ்டம் நஷ்டமாயிட போகுது? உங்களுக்கு உங்களை மாதிரி தானே அதே கிராமத்துல இருக்கக்கூடியவர் தான் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் செய்யறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. நாளை பின்ன அவங்க முகத்துல அவங்க பார்க்கணும், நேருக்கு நேரம் சந்திச்சுக்கணும், அதை கூட இவங்க கருதலை அப்படின்னு மனவேதனையோட அவர்கள் தெரிவிக்கிறாங்க. தங்கர் பச்சான் அவர்களை எல்லோருமே ஒரு பொது வேட்பாளராக கடலூர் பாராளுமன்ற தொகுதியில மாத்திட்டாங்க. அவரை ஏதோ வேற்று நபர்களை போல பார்க்காமல் அவர் நம்மில் ஒருவராக அவர்கள் கருதி எத்தனை பேரும் பட்டியல் சமுதாய மக்கள்லாம் ஓட்டு கேட்டே வராங்க. பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த பலரும் ஓட்டு கேட்டு வராங்க. தங்கர் பச்சான் அவர்களுக்கு பெருகி இருக்கக்கூடிய ஆதரவு என்பது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இத்தனை ஆண்டு காலமாக அவர்கள் போராடியதற்கு கிடைத்த வெற்றியாகவுமே பார்க்கப்படுது. இப்படி எல்லாமே அரசியல் சூழ்நிலையில அரசியல் களத்துல யதார்த்த யதார்த்தத்தை புரிஞ்சு கொள்ளாம யாரோ தூண்டி விடுவதன் பேரில் யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக யாரையோ சந்தோஷப்படுத்துவதற்காக இப்படியான செயல்களில் ஒரு சில பேர் ஈடுபடுவது என்பது அங்கே சுமூகமாக இருக்கக்கூடிய ஒன்றுபட்டு வாழக்கூடிய மக்களை பிரிவுபடுத்தக்கூடிய செயலுக்குத்தான் வழிவகுக்கும். இதை எல்லாருமே அவர்களை தூண்டி விடுறவங்க புரிஞ்சுக்கிட்டு, இல்லைங்க நாம எல்லாம் ஒன்று தான், இஷ்டப்பட்டா ஓட்டு போடுங்க, இல்லைன்னா வேற கட்சிக்கு ஓட்டு போடுங்க என்பதை நாசுக்கா சொல்லி புரிய வைக்கணும். அதை விடுத்து விட்டு இப்படியான மோதலை உருவாக்க நினைப்பது என்பது உள்ளபடியாகவே ஜனநாயகத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய விஷயமாகத்தான் பார்க்கப்பட வேண்டியது இருக்கு.
களத்தில் இது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னா தங்கர் பச்சான் அவர்களுக்கு ஆதரவான தாக்கத்தை தாங்க ஏற்படுத்தியிருக்கு. என்னங்க தங்கர் பச்சான் அவர்கள் உரிமையோட போய் எல்லாத்தையும் ஓட்டு கேட்குறாங்க, அமைதியாக இருக்கணும்னு விரும்புகிறாங்க, அமைதியான முறையில் அத்தனை பேரையும் ஒன்றிணைக்கிறாங்க. ஆனால் ஒரு சில பேர் இங்கே அமைதியை சீர்குலைச்சி இப்படியான செயல்களை ஈடுபடுறது என்பது அந்த தொகுதி மக்களை முகம் சுளிக்க வச்சிருக்கு. இவர்களுடைய அடாவடி என்றைக்கு ஒழியும்னு அவர்கள் காத்துக்கிட்டு இருப்பதற்கான காரணமாக இது அமைஞ்சிருக்குங்க. இந்த சூழ்நிலை மிகப்பெரிய அளவிற்கான தாக்கத்தை களத்தில் ஏற்படுத்தியிருக்கு. இந்த இந்த மாதிரியான செயல்கள் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வெற்றிக்குத்தான் உதவியாக இருக்குமே தவிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சியை தோல்விக்கு கொண்டு செல்லாது என்பதை அந்த கும்பல் புரிஞ்சு வச்சுக்கணுங்க. இப்போ அவர்களுக்கு என்ன ஒரு ஒரு லட்ச ரூபாய் நஷ்டப்படுத்தியிருப்பாங்களா? பல வீட்டோட சுவர்கள் இடிக்கப்பட்டிருக்கு, ஒரு ஒரு லட்ச ரூபா நஷ்டப்படுத்தியிருப்பாங்க. இதனால் நீங்கள் ஆதாயம் அடைஞ்சது என்ன? அவர்களுக்கு ஒரு லட்ச ரூபா நஷ்டமாயிடுச்சு. இதனால் உங்களுக்கு ஏதாவது ஒரு லட்ச ரூபா கிடைச்சதா? எதுவுமே கிடைக்கலையே. ராத்திரி கண்ணை முழிச்சு ஒழிஞ்சு ஒழிஞ்சு இந்த செவுத்தை உடைச்சதுதான் மிச்சம். அதனால உங்களை ராத்திரி தூக்கம் போச்சு, சின்னதாக ஒரு அல்ப சந்தோஷம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதை தாண்டி உங்களுக்கு பெருசாக அதில் ஒன்றும் ஆதாயமும் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி நிச்சயமாக அந்த தொகுதியில் வெற்றி பெறதான் போகுது. அதையும் இதே சுவரை உடைத்த கும்பல் பார்க்க தான் போகிறாங்க. அமைதியாக இருந்து இந்த அரசியலை கையாள்வோம், அனைவரும் ஒன்றிணைவோம். சாதி ஏற்றத்தாழ்வுகளை மறந்து ஒன்றுபட்டு வாழ வேண்டிய சூழ்நிலைக்கு இந்த ஜன சமுதாயத்தையும் ஜனநாயகத்தையும் கொண்டு செல்வதுதான் நமது கடமை. ஆனால் அதை விடுத்துவிட்டு சாதி மோதலை ஏற்படுத்தி அதன் வாயிலாக குளிர்காய நினைக்கக்கூடிய கூட்டத்திற்கு நாம் ஒற்றை விரலில் ஓங்கி அடித்து பதில் சொல்வோம். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிப்போம். கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் தங்கர் பச்சான் அவர்கள் அனைத்து தடைகளையும் உடைத்து எறிந்து வெல்வார் என்ற நம்பிக்கை எனக்கும் இருக்கின்றது. தங்கர் பச்சான் போன்ற படைப்பாளிகள் பாராளுமன்றத்திற்கு செல்கின்ற போது அவருடைய குரல் பாமரின் குரலாக பாராளுமன்றத்தின் நடுமையத்தில் ஒலிக்கும். இந்த மக்களினுடைய கவலைகள் களையும் என்கின்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி.